திருவண்ணாமலையை கிட்டத்தட்ட 129 ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மாநகராட்சியாக தரம் உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். 1974ஆம் ஆண்டு நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் இதனை தேர்வு நிலை நகராட்சி என்று தரம் உயர்த்தினார்கள். அதைத் தொடர்ந்து 1998ல மீண்டும் கழக அரசு அமைந்த பொழுது திருவண்ணாமலை முதல் நிலை நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது.
மாநகராட்சி அலுவலகத்தில் மேயர் நிர்மலா கார்த்திக் வேல்மாறன் அவர்களுக்கு மேயருக்கான அங்கி அணிவித்து தங்கச் சங்கிலி மற்றும் செங்கோல் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாநகராட்சி அலுவலகத்தில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டதை தொடர்ந்து மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் மேயர் நிர்மலா கார்த்திக் வேல்மாறன் அவர்களுக்கு மேயருக்கான அங்கி அணிவித்து தங்கச் சங்கிலி மற்றும் செங்கோல் வழங்கி சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு, துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். என தொடர்ந்து மாநகராட்சி பகுதிகளில் தூய்மை பணிகளுக்கான மேற்கொள்வதற்கான தூய்மை தூய்மை அருணை சார்பில் 20 பேட்டரி வாகனங்கள் மற்றும் குப்பை அள்ளும் மினி ஜேசிபி ஆகியவற்றை கொடியசைத்து துவக்கி வைத்தனர்.